வணக்கம் மக்களே, welcome to MD Garden and Kitchen vlogs. இன்றைக்கி நம்ம சாமந்தி செடி பதியம் போடுறது நடவு செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, தொடர்ந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வாங்க பார்க்கலாம். இந்த செடியிலேருந்து தான் நான் வந்து கட்டிங்ஸ் எடுத்து பதியம் போட்டு வச்சுருக்கேன். சாமந்தி செடி எப்படி பதியம் போடுறது அப்படின்ற வீடியோ ஒன்று நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை போய் பாருங்கள், எப்படின்னு தெரியும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் 28 நாள் கழித்து தான் நடவு செய்ய போகிறோம். அதுக்கு அந்த 28 நாள்லேயே நம்மளுக்கு வந்து நல்ல க்ரோத் இருக்குது வேரில். பாருங்கள், நல்லா ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு நல்லாவே இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பாட்டிங் பண்ணும்போது நல்லா வேர் பிடிச்சி நல்லா செடி நல்லா தழுத்து வரும். இந்த டைமில் நம்ம வந்து இப்போ ஆகஸ்ட்டுலேருந்து பிப்ரவரி வரைக்கும் நம்ம வந்து பதியம் போட்டோம்னா மொட்டு வைக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பூ பூக்க சீசன் அது. அதனால் நம்ம இப்போவே வந்து பதியம் போட்டு நம்ம நிறைய செடி உற்பத்தி பண்ணி வச்சுக்கணும். இந்த செடியை நம்ம நட்டுட்டு வாரத்துக்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு ஒரு செடிக்கு ஒரு ஸ்பூன் வீதம் நல்லா தண்ணியில் கலந்து ஒரு 3 நாளைக்கு ஊற வச்சு அதுக்கப்புறம் கொடுங்க. தண்ணி ஊற்றி கலந்து நல்லா செடி செழிப்பாக வளரும், நிறைய மொட்டுக்கு நிறைய வைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வாழைப்பழ கரைசல் கூட வைக்கலாம். வாழைப்பழ தோல் தூக்கி போடுறோம் இல்லைங்களா, அதை கூட தண்ணியில் போட்டு நம்ம நல்லா கொடுக்கலாம். வேர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 இன்ச் அளவுக்கு நல்லாவே இறங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நடவு செய்யும்போது நமக்கு நல்லா இன்னும் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். நம்ம வந்து இப்போ நடவு பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ நடவு பண்ண ஆரம்பிச்சிட்றேன். மண்கலவை நல்லா லூஸாக இருந்தால் தான் நமக்கு வேர் வந்து இந்த அளவுக்கு நல்லா 2 இன்ச் அளவுக்கு நல்லா வளரும். நம்ம மண்ணை வந்து நம்ம லூஸாக வச்சுக்கணும் எப்பயுமே. நம்ம நடவு பண்ணிவிட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்தோம்னா நல்லா அடிக்கடி கொடுக்கும்போது நம்மளுக்கு மொட்டு வைக்க சீக்கிரமாக ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு அதுக்கப்புறம் பூ வைக்கவும் ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து நம்மக்கிட்ட செடி இருக்கணும்னா நம்ம வந்து அடிக்கடி வந்து இது மாதிரி பதியம் போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் நம்மக்கிட்ட செடி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் சாமந்தி செடி இருந்தால் நீங்களும் இது மாதிரி பதியம் போட்டு நடவு செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.